அது மாதிரி நீங்கள் ஒரு அலுவலகத்துலேயோ ஒரு தொழிற்சாலை எங்கேயோ வேலை பார்க்குறீங்க, உங்கள் மேலதிகாரிக்கு நீங்கள் நம்பிக்கை உடையவராக இருங்க. உங்கள் மேலதிகாரியை நீங்கள் பகைச்சிக்காதீங்க. ஏன்னா உங்கள் மேலதிகாரி தான் உங்களை வந்து இயக்குகிறார். அப்படிங்கும்போது அவருக்கு உங்களை இயக்குவது எளிதாக இருக்க வேண்டும். அவரோடு நீங்கள் முரண்படாதீர்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவரோடு உடன்படுவதற்கு நீங்கள் முயற்சி. பிடிக்கலைன்னா கூட பிடிக்காதவங்ககிட்ட உடன்படுவது ரொம்ப கஷ்டம். ஆனால் வேலையில் நம்ம வந்து பிடிச்சவங்க தான் நமக்கு மேலதிகாரியாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, பிடிச்சவங்களும் இருப்பாங்க. பிடிச்சவங்க மேலதிகாரியாக இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வேலை வந்து இன்னும் ஊக்கமாக செய்யலாம், உற்சாகமாக இருக்கலாம். ஆனால் பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. ஒருவேளை பிடிக்காதவங்க இருந்தால் அப்போவும் நீங்கள் உடன்படுவதற்கு கஷ்டப்பட்டு உடன்படணும். அவங்களுக்கு உடன்பட்டு அவங்களுக்கு அவங்களோட நம்பிக்கை பெறணும். கஷ்டப்பட்டு அவங்களோட நம்பிக்கை பெறணும். அப்போ தான் வந்து அது மாதிரி மேலதிகாரியோட தொடர்புலேயே இருக்கணும். நீங்கள் உங்களுடைய மேலதிகாரி இருக்கார்ல, உங்களுக்கு மேலே உள்ளவர்கள், உங்களை இயக்குபவர், உங்களிடம் வேலை வாங்குபவர், அவரிடம் ஒரு தொடர்பிலே இருக்கணும். அவர்கிட்ட இருந்து நீங்கள் ஓடி ஒளியக்கூடாது, மறைஞ்சிருக்கக்கூடாது. அவர் எங்கே நம்ம ஏதாவது வேலை வாங்கிட்டே இருப்பார், அவரோட வந்து நேரடி தொடர்பில் இருந்தாக்கா ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்து போய் அவரோட ஒரு நேரடி தொடர்பிலே இருக்கிறத நீங்கள் விரும்ப மாட்டீங்க அப்படின்னா அது உங்கள் வளர்ச்சியை பாதிக்கும். அப்போ அதுக்கு என்ன காரணம்னா சோம்பேறித்தனம் தான் காரணம். ஏன்னா அவரோட உங்கள் மேலதிகாரியோடு நீங்கள் நேரடி தொடர்பில் இருந்தீங்கன்னாக்கா அவர் ஏதாவது ஒரு வேலை சொல்லுவார், அப்போ அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் நம்ம அவரோட பார்வையிலேருந்து நேரடி தொடர்புலேருந்து நம்ம மறைஞ்சிருந்தோம்னாக்கா வேலையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த இது வரும். நிறைய விஷயத்த கற்றுக்க முடியாது, தொழிலை கற்றுக்க முடியாது. ஒரு நிறைய உங்கள் தொழில் உங்கள் வேலையில் உள்ள ஒரு முழுமையான அனுபவத்தை உங்களால் பெற முடியாது. இப்போ நிறைய பேர் அப்படி தான் பார்த்திங்கன்னா அரசியலில் ஈடுபடுவாங்க. தலைமைக்கு எதிராக, மேலதிகாரிக்கு எதிராகவே ஒரு அரசியலில் ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு எதிராக பேசுவாங்க, புறம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது மேலதிகாரியின் அவநம்பிக்கைக்கு ஆளாவாங்க. ஒரு அரசியல் நடத்துவாங்க. அப்போ மேலதிகாரி திட்டுவார், அது இன்னும் இவங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். பிடிக்கலைனாலே அவங்கள வந்து மேலதிகாரியை வந்து பிடிக்கலைனாலே அவங்கள வந்து அவங்களுக்கு எதிரான ஒரு அரசியலை அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மேலதிகாரியாக வந்துட்டாங்கன்னா அவங்களோட நல்ல பேரையும் நம்பிக்கையும் பெறுவதற்கு தான் முயற்சி பண்ணணும். அவங்களோட நேரடி தொடர்பில் இருக்கணும். அப்போ தான் தொழில் ஆளுமை வளர்ச்சி அடையும். இல்லைன்னா நீங்கள் எதையுமே கற்றுக்க முடியாது. தொழிலில் வந்து நீங்கள் ஒரு சோம்பேறி ஆயிடுவாங்க. மேலதிகாரியோடைய நம்பிக்கைக்கும் அவருடைய நேரடி தொடர்பில் இருக்கணும். அவர்கிட்ட எப்போவுமே வந்து ஒரு தொடர்பில் இருக்கணும், பேச்சு தொடர்பில் இருக்கணும். அவர் என்ன சொல்கிறாரு, அடுத்து என்ன சொல்கிறாரு, அவர் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதை வந்து அவருக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். சும்மா வந்து அவரோட நேரடி தொடர்பில் இருந்தால் வேலை சொல்லிக்கிட்டே இருப்பார், வேலை அதிகமாகிடும். இதுக்கு தான் நான் அவர்கிட்ட வந்து அதிகமாக பேச்சே வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மறைஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் முக்கியத்துவம் இல்லாத நபராக மாறிவிடுவீர்கள். அதனால் மேலதிகாரியின் பார்வையில் நீங்கள் முக்கியத்துவம் இல்லாத ஒரு நபர், ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை, ஒரு வேலையை பார்த்தே நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் வந்து எப்போவுமே வந்து மேலதிகாரிக்கு நம்பிக்கைக்கு உரியவராகவும் அவரோட செயல்பாடோடு உடன்படுகிறவராகவும் அவரோடு நேரடி தொடர்பில் எப்போதும் உங்களை அவருடைய உத்தரவுகளை வந்து எப்போதும் பின்பற்றுபவராக, உத்தரவுகளை கட்டளைகளை எதிர்பார்ப்பவராக எப்போதும் தயாராக இருக்கணும். அதுதான் இங்கே முக்கியம். நமது மேலதிகாரியின் கட்டளைகளை உத்தரவுகளை எதிர்பார்த்து காத்து கிடக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த மேலதிகாரியோட ஆசி நமக்கு கிடைக்கும், ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மேலதிகாரியோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் மட்டும்தான் நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற முடியும். தொழிலில் வந்து நல்ல விஷயங்களை கற்றுக்க முடியும். நீங்கள் வந்து மேலதிகாரிகளின் உத்தரவுகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாமல் உத்தரவுகளுக்கும் மேலதிகாரியின் உத்தரவுகளுக்கும் கட்டளைகளிலிருந்தும் தப்பிக்கவே நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க. எங்கே இவரை பார்த்தாலே ஏதாவது வேலை சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு பயந்துக்கிட்டு ஓடி ஒளிஞ்சிங்கனாலோ அல்லது அவர் பார்க்காத போது கூட ஏதாவது ஓப்பி அடிக்கிறீங்க, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் ஆளுமை திறன் குறைஞ்சிரும். அதனால் வந்து ஒரு மேலதிகாரியோட ஒரு உத்தரவுகளுக்காக காத்து கிடக்கணும், கட்டளைகளுக்காக காத்து கிடக்கணும். அப்போ தான் அவர் சொல்கிற வேலையை எதிர்பார்த்து காத்து கிடக்கணும் செஞ்சு அப்போ தான் வந்து அது வந்து மேலதிகாரிக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு அர்த்தம். அவருடைய வேலை செய்வதற்கு அவருக்கு நீங்கள் உதவியாக இருக்கீங்க. ஏன்னா அவருடைய வேலை செய்கிறதுக்கு அவர் நம்மளுக்கு உத்தரவிடுகிறார், கட்டளை இடுகிறார், அந்த வேலையை செஞ்சு கொடுங்க, இந்த வேலையை செஞ்சு சீக்கிரம் முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னா அதை நம்ம எதிர்பார்க்கணும். அவர் என்ன வேலை சொல்லுவார், அதை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்து கிடக்கணும். அப்போ தான் அது அவருடைய வேலைக்கு நாம் செய்கிற உதவி. அது இல்லாமல் நீ அவர் எதாவது வேலை சொல்லிடுவாரோ, அவர் உத்தரவுகளுக்கும் கட்டளைகளுக்கும் நாம் பயந்துக்கிட்டு அல்லது வந்து ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு மறைஞ்சிக்கிட்டு ஓப்பி அடிச்சுக்கிட்டு வீணாக நேரத்தை போக்கிக்கிட்டு அவரை ஏமாற்றிக்கிட்டு ஒழுங்காக வேலை செய்யாமல் இருக்கும்போது அவருடைய வேலைக்கு அவருடைய வேலையை அவர் ஒழுங்காக, அதாவது மேலதிகாரியாக இருப்பவர் அவருடைய வேலையை ஒழுங்காக செய்ய விடாமல் நாம் பண்ணுறோன்னு அர்த்தம். தடையாக இருக்கிறோம். அவருடைய வேலையை அவர் ஒழுங்காக செய்வதற்கு நாம் தடையாக இருக்கோம், நாம் உதவியாக இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படின்னு அர்த்தம். அது அப்படின்னா அவரும் நமக்கு வந்து உதவியாக இருக்கும். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. நமக்கு மேலே உள்ளவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அப்போ தான் வந்து நாம் முன்னேற முடியும், நாம் மேலே போக முடியும். நாம் மேலே போகணுன்னா நமக்கு மேல் உள்ளவர்கள் இருப்பாங்கள, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அப்போ தான் நாம் மேலே போக முடியும். நம்ம மேலுள்ளவர்களின் ஆசீர்வாதத்தை நம்ம விரும்பலைன்னா நம்மளால் மேலே போகிறது கஷ்டம்.
அது மாதிரி ஒரு மாணவர்கள் முன்னேறணும்னா மாணவர்களின் மேலதிகாரி யார்? ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்களின் ஆசீர்வாதம் வேணும் அவங்களுக்கு. ஆசிரியர்களின் உத்தரவுகளுக்கும் கட்டளைகளுக்கும் மாணவர்கள் எதிர்பார்த்து காத்து கிடக்கணும். அப்போ தான் வந்து எங்கே வாத்தியார் பார்த்தா வேலை சொல்லிடுவாரோ இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களுடைய பார்வையிலேருந்து தப்பிக்கின்ற மாணவர்கள் கண்டிப்பாக ஆசிரியர்களின் ஆசீர்வாதம் அந்த மாதிரி மாணவர்களுக்கு கிடைக்காது. அதனால் ஆசிரியர்களின் உத்தரவுகளுக்கும் கட்டளைகளையும் எதிர்பார்த்து காத்து கிடக்கணும். அவங்க தான் உண்மையான மாணவர்கள், மாணாக்கர்கள். அவங்க தான் வந்து அவங்களுக்கு தான் அந்த ஆசிரியர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா ஆசிரியர்களுக்கு என்ன வேலை? மாணவர்களுக்கு பாடத்தை கற்பிப்பது. அப்படிங்கும்போது அந்த பாடத்தை கற்பிப்பதற்கு அந்த மாணவர்கள் உதவியாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, மாணவர்கள் ஆசிரியர்களின் உத்தரவுகளையும் கட்டுப்பாடுகளையும் எதிர்பார்த்து காத்து கிடக்கணும். எப்போ என்ன வேலை சொல்லுவாங்க அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்களின் உத்தரவுகளையும் கட்டுப்பாடுகளையும் எதிர்பார்த்து காத்து கிடக்கணும். அப்போ தான் ஆசிரியர்களால் தங்களுடைய வேலையை ஒழுங்காக செய்ய முடியும். தங்களுடைய வேலையை ஒழுங்காக செய்வதற்கு உதவியாக இருக்கிற அந்த மாணவர்களை பார்த்து அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு மதிப்பு வரும். அவங்க அப்போ தான் ஆசிரியர்களுடைய ஆசீர்வாதம் அந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் அந்த ஆசிரியர்களின் ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த மாணவர்கள் இருக்காங்களா, வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்வார்கள், முன்னேறுவார்கள். ஆசிரியர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த மாணவர்களும் முன்னேற முடியாது. அதுமாதிரி பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு வேணும். அப்போ தான் பிள்ளைகள் முன்னேறவே முடியும். பெற்றோர்கள் சபிக்கிறாங்க, பெற்றோர்களையும் சபிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க சில பிள்ளைகள். பெற்றோர்கள் வந்து புலம்புறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. அது மாதிரி வந்து ஒருவேளை பெற்றோர்களுடைய வளர்ப்புலேயும் குறை இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒருவேளை வந்து பெற்றோருடைய ஆசீர்வாதம் எந்த குழந்தைகளுக்கு கிடைக்குதோ அவங்க தான் வந்து அதை எந்த குழந்தைகள் வந்து தங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த குழந்தைகள் தான் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதுமாரி பெற்றோருடைய உத்தரவுகளுக்கும் கட்டளைகளுக்கும் எதிர்பார்த்து அந்த குழந்தைகள் காத்திருக்கணும். பெற்றோர்கள் அடுத்து என்ன வேலை சொல்லுவாங்க? பெற்றோர்கள் சொல்கிற வேலையிலேருந்து தப்பிச்சு ஓடி ஒளியிற பிள்ளைகள் கண்டிப்பாக பெற்றோருடைய ஆசீர்வாதம் அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்காது. அதனால் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கணும். அப்போ அவங்க சொல்கிற விடுற கட்டளைகள், செய்கிற வேலைகள் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும் அந்த பிள்ளைகள். அப்போ தான் பெற்றோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ தான் மேலும் மேலும் முன்னேற முடியும். நமக்கு மேல் உள்ளவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்க்கணும். அனைவருடைய கட்டளைகளையும் உத்தரவுகளையும் எதிர்பார்த்து செஞ்சு கொடுத்தா தான் நாம் மேலே போக முடியும்.